ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி தலைவி தக்கான் தீர்த்தக்குளம் அருகே ஆக்கிரமித்து கட்டிய கட்டடத்தை வருவாய்த்துறையினர் இடித்து தள்ளினர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரைச் சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வி. இவர் திமுக சார்பில் போட்டியிட்டு சோளிங்கர் நகராட்சி தலைவராக உள்ளார். இவரது கணவர் அசோகன் திமுக வில் செயற்குழு உறுப்பினராக பதவி வகிக்கிறார். சோளிங்கரில் உள்ள தக்கான் குளக்கரை அருகே அரசுக்கு சொந்தமான சாலை புறம்போக்கு புலம் எண் அறுபத்தி நான்கு ஐந்து இரண்டு என்ற இடத்தில் மூன்றாயிரத்து நூற்று முப்பத்தைந்து சதுரடி பரப்பளவை ஆக்கிரமித்து நகராட்சி தலைவி தமிழ்ச்செல்வி இரண்டு அடுக்கு கட்டடத்தை கட்டி வருகிறார். இது தொடர்பாக சமூக ஆர்வலர் ஒருவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள கட்டடத்தை இடித்து அகற்ற உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி, நகராட்சி கமிஷனர் நந்தினி தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு கட்டடத்தை இடித்து அகற்றும் பணியில் நேற்று ஈடுபட்டனர். இந்த இடத்தின் மதிப்பு ஒன்று கோடி ரூபாய். சம்பவ இடத்தில் சோளிங்கர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சோளிங்கர் நகராட்சி சேர்மன் அரசு இடத்தை ஆக்கிரமித்து கட்டிய கட்டிடத்தை கோர்ட் உத்தரவின் பேரில் இடித்து தள்ளிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.